வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டை உலுக்கிய கோர விபத்து, உயிரிழந்தவர்களுக்கு மாநகர சபை அமர்வில் அஞ்சலி. பயணத்திற்கு முன் பேருந்தின் அடிப்படை தர பரிசோதனை சான்றிதழை பெறுவது கட்டாயம். கொழும்பில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறினார் மைத்திரி. இஸ்ரேலிய பிரதமரை கடுமையாக விமர்சித்த கட்டார் பிரதமர். இனி விரிவான செய்திகள். இராவண எல்ல பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு வவுனியா மாநகர சபையின் அமர்வில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடந்த நாலாம் தேதி இரவு எல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் உட்பட பதினஞ்சு பேர் உயிரிழந்தனர். இவ்வாறு உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்காக வவுனியா மாநகர சபையின் இன்றைய அமர்வில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது சபையின் விளக்குகள் அனைத்தும் அணைக்கப்பட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அண்மையில் இடம்பெற்ற எல்லா பேருந்து விபத்து குறித்து விசாரணை நடத்தும் குழுவின் இறுதி அறிக்கை அடுத்த சில நாட்களுக்குள் வெளியிடப்படும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கொழும்பு கெக்டர் கொப்பேகடுவ மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்கும் சட்டமூலம் நேற்று நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து அவர் அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சட்டம் மூலம் முன்னாள் ஜனாதிபதிகள் அவர்களது விதவை மனைவி மற்றும் ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு சலுகைகளை ரத்து செய்துள்ளது. நாடாளுமன்றத்தில் குறித்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சட்டமூலத்தை அங்கீகரித்து அதில் கையொப்பமிட்டு சட்டமாக மாற்றினார். அதன்படி குறித்த சட்டமூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினெட்டாம் இலக்க ஜனாதிபதி உரிமைகள் ரத்து செய்தல் சட்டமாக அமுல்படுத்தப்பட்டது. நீண்ட தூர பேருந்துகள் மற்றும் பயணிகள் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் அனைத்து வாகனங்களும் இயக்க ஆரம்பிப்பதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு முன்பு அடிப்படை தர பரிசோதனைக்கு உட்படுத்துவதை கட்டாயமாக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் கருத்துரைத்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆறு முக்கிய அடிப்படை காரணிகளின் அடிப்படையில் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் நூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கும் வாகனங்கள் பயணத்தை ஆரம்பிப்பதற்கு முன் அடிப்படை தர பரிசோதனை சான்றிதழை பெறுவது கட்டாயம் என அவர் குறிப்பிட்டார். அத்தோடு சுற்றுலா பேருந்துகள், சிறப்பு பயணங்கள் மேற்கொள்ளும் பேருந்துகள் மற்றும் சுமார் பத்து முதல் இருபது பயணிகளை ஏற்றி செல்லும் சிற்றூர்த்திகளும் அந்த தர பரிசோதனை சான்றிதழ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்தார்.
இது பெரிய அளவிலான ஆய்வுகள் அல்ல என்றாலும் சக்கரங்கள், கண்ணாடிகள் மற்றது பிரேக் போன்ற அத்தியாவசிய ஆய்வுகளை உள்ளடக்கியது என அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். கட்டார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் ஜாசிம் அல் தான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கடுமையாக விமர்சித்துள்ளார். டோகாவில் ஹமாஸ் தலைவர்களை இஸ்ரேல் கொல்ல முயற்சித்தது காட்டுமிராண்டித்தனமானது என்று அவர் கூறியுள்ளார். இந்த தாக்குதல் காசாவில் எஞ்சியிருக்கும் இஸ்ரேலிய பயண கைதிகள் தொடர்பில் இருந்த நம்பிக்கை அனைத்துமே கொன்றுவிட்டது என்று அல்தானி சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் டோகாவில் நடந்த தாக்குதல் அரச பயங்கரவாதம் என்றும் கட்டார் பிரதமர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேலின் தாக்குதலில் ஹமாஸின் தலைமை பேச்சுவார்த்தையாளர் கொல்லப்படவில்லை என்று ஹமாஸ் கூறியுள்ள நிலையில் அவர் இருக்கும் இடம் குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த கட்டாரின் பிரதமர் அவர் தொடர்பில் இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.